என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். 29/12/2024 காலையிலேயே 8 மணிக்கு நமக்கு அந்த சோக செய்தி வந்திருக்கு. இந்த சோகத்தை வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன். என்ன சோகங்கிறதுக்கு ஒரு டிப்ஸ் நான் சொல்லிவிட்டு நான் விஷயத்துக்கு வந்துடுறேன். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, குடும்பத் தலைவிக்கு வந்து 1500 1000 ரூபாய் வழங்கக்கூடிய பணி வந்து ஜனவரி 15ஆம் தேதியே தொடங்க போகிறதா சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு தெரிவிச்சிருக்கு. அது வந்து டிலே அப்படிங்கக்கூடிய ஒரு வருத்தமான செய்தியும், பொங்கல் பரிசு 1000 ரூபாய் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்குது. என்னத்துக்காக இந்த மாதிரி வந்து அறிவிப்பு கொடுக்குறாங்க, என்னென்ன தான் நமக்கு கிடைக்க போகுது இந்த பொங்கலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுவாரஸ்யமாக ஒரு விரிவான வீடியோவாக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இதை கேட்டால் உங்கள் மனசு நிச்சயமாக பதப்பதிச்சு தான் போவோம். ஸோ இருந்தாலும் சரி, அருமையாக நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம் பொங்கலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களே. தமிழர் திருவோணம் பொங்கல் பண்டிகை அறுவடை திருநாள் வரக்கூடிய 15/1/2025 நம்ம கொண்டாடக்கூடிய தமிழர்களாகிய நமக்கு தமிழ்நாடு அரசுகிட்ட நிறைய எதிர்பார்த்தோம். கிட்டத்தட்ட ஒரு 2 மாதமாக நான் வந்து அதை செய்திகளை கலெக்ட் பண்ணி நான் உங்கள்கிட்ட நான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன், வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். தலைமைச் செயலாளர் ராதாகிருஷ்ணன் கூட ஒரு செய்தியை சொல்லியிருந்தார். குடும்ப தலைவிக்கெல்லாம் வந்து 1500 1000 ரூபாய் பணம் வந்து ஜனவரி 15ஆம் தேதியிலேருந்து வழங்க போகிறதா உதயநிதி சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய ஜனவரி 15ஆம் தேதி தமிழர் திருநாள் பொங்கல் பண்டிகைக்கு வந்து 1000 ரூபாய் ரொக்கத்தொகையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரசு நிதிநிலை திட்டம் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. கிட்டத்தட்ட பல லட்சம் கோடி வந்து தமிழ்நாடு வந்து கடனில் இருக்குது. அப்படிங்கிறதுனால தமிழ்நாடு அரசு இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 29/12/2024 காலையிலேயே 7 மணிக்கு நமக்கு இந்த செய்தியை அறிவிச்சிருக்கிறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ் மக்களுக்கு பொங்கல் பரிசு தொகை கிடைக்காது, 1000 ரூபாய் இல்லை, 2000 ரூபாய் இல்லை, யூடியூபரில் போட்டவங்க எல்லாத்துக்கும் வந்து பட்டையை போட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் வழக்கம் போல் 15ஆம் தேதி உங்களுக்கு வர வைக்கப்படும் 1,12,00,000 பேருக்கும் அப்படின்னு சொல்லிட்டோம் சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன தான் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1 கிலோ பச்சரிசி, ஒரு செங்கரும்பு, 1 கிலோ ஜீனி, வேட்டி புடவை வந்து ஒரு சிலருக்கு கிடைக்கும், கிடைக்காம போகும். ஏன்னா போன வருஷம் வந்து 1,50,000 பேருக்கு வந்து வேட்டி புடவையே கிடைக்கல. ஒரு சில இடங்களில் வந்து வேட்டி புடவை வாங்கி திரும்பவும் வாங்கி மறுபடியும் அவன் பயனாளிகள்கிட்டேருந்து வாங்கி திரும்பவும் கடையில் கொடுத்து புதுசாக கொடுத்த மாதிரி ஒரு கணக்கெல்லாம் காட்டினாங்க அப்படிங்கக்கூடிய செய்தியெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனுடைய அடிப்படையில் வரக்கூடிய 1ஆம் தேதியிலேருந்து டோக்கன் கொடுக்கக்கூடிய பணி நடைபெற இருக்கிறதுனால 1000 ரூபாயும் கொடுக்க போகிறதில்ல, 1500 ரூபாயும் கொடுக்க போகிறதில்ல, பொங்கல் பணம் இந்த வருஷம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, தேவையில்லாத கடன் சுமையை வந்து தமிழ்நாடு அரசு வந்து ஏற்கனவே அரசில் இருக்கக்கூடிய நிதிநிலை பொருளாதார நிபுணர்கள்லாம் சொன்னதை கேட்காம இவங்க செஞ்சதுனால மிகப்பெரிய அளவில் வந்து இழப்பை சந்திச்சிருக்கு, பொருளாதார இழப்பை சந்திச்சிருக்கிற சூழ்நிலையில தான் இந்த பொங்கல் பரிசு கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பொங்கல் பரிசில் ரொக்கம் கிடைக்காது, ஒரு ரூபா கூட உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கிறதுனால மக்கள் எல்லாம் வந்து கஷ்டத்தில் இருக்கிறாங்க. ஏன் கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு நான் தைரியம் கொடுக்குறேன். உழைச்சி சம்பாதிப்போம், உழைச்சி நம்ம வாழுவோம். அந்த காலத்தில் என்ன பொங்கல் பரிசு உங்களுக்கு கொடுத்தாங்களா? யாருமே எதுவுமே கொடுக்கலையே. அரசியல் ட்ரெண்டிங்காக ஒன்று ஒன்றும் கொடுத்து அவங்க வந்து சாதனை பண்ணிக்கிட்டு போகிறாங்க. யாரையும் நம்பி நீங்கள் இருக்காதீங்க. உங்கள் சுய முயற்சியை உங்கள் கையை நம்பி நீங்கள் வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்கள் சகோதரனா இந்த வீடியோவில் நான் பதிவு பண்ணியிருக்கேன். தமிழ்நாடு அரசுடைய இந்த பொங்கல் பரிசு வந்து புஷ்ஷுன்னு போயிடுச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. 2 மாதமாக நம்ம ட்ரை பண்ணியிருந்தோம், அத்தனையும் வீணாக போயிடுச்சு. அவங்களே சொல்லியிருக்கிறாங்க யூடியூப்பில் வந்து வைரலாக போய்கிட்டு இருக்கக்கூடிய இந்த செய்தி வந்து இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா தமிழ்நாடு அரசு பச்சரிசியும் கரும்பு 1 கிலோ ஜீனியை தவிர வேறு எதுவும் தரமாட்டாயா அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டாங்க. அதன் அடிப்படையில் அந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வருத்தமான செய்தியை சொன்னதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்படுற மனசு கஷ்டமாக உங்களுக்கும் மனசு கஷ்டப்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுறீங்களோ பண்ணலையோ தெரியல, நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக உங்கள் கருத்தை வந்து தமிழ்நாடு அரசுக்கு வந்து கமெண்ட்ஸில் தெரிவிங்க. புதியதாக வந்த நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த எபிசோடில் இந்த வருத்தத்துக்கெல்லாம் ஒரு முடிவாக நல்ல ஒரு வீடியோ போடுறேன். நன்றி.